நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு அருளே நம் அடி, அருளே நம் முடி, அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. இது ஒரு அருட்பெரும் ஜோதி அகவல்ல வரக்கூடிய பாடல். இதற்கான விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இறைவன்னு சொல்லக்கூடிய அந்த சிவபதிக்கு, அதாவது நீங்கள் அருட்பெரும் ஜோதின்னு சொன்னாலும் சரி அல்லது சிவன்னு சொன்னாலும் சரி, அந்த இறைவனுக்கு அடி முடி நடு என்னவா இருக்க முடியும்? வேற ஒன்றும் கிடையாது, அருளாகத்தான் இருக்கின்றது. அப்ப அடியும் முடியும் நடுவும் அருளாக இருக்கின்றது. அப்ப இறைவன் என்பவரே அருள்மயமானவர். இது நம்ம எப்பவுமே பேசக்கூடிய ஒன்று தானே. இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கற்பனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், கரெக்டுங்களா? அப்போ நம்முடைய மனதின் பகுத்தறிவுக்கு மேலே இருக்கக்கூடிய அருளறிவை கொண்டு மட்டுமே அறியக்கூடியவர் அவர். அவருடைய உண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம், இது மூன்றுமே ஒன்றாக இருக்கக்கூடியவர் தான் பரம்பொருளாக சொல்லக்கூடிய அந்த இறைவன். இப்படி இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை அப்படின்னு சொன்னோன்னே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உண்மை பொருள், இந்த பிரபஞ்சத்திலே உண்மை பொருள்னு ஒன்று இருக்குன்னா அது வேற ஒன்றும் கிடையாது, அந்த இறைவன் மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு முதல் முதல்ல உருவம் அப்படிங்கிறது கொடுத்தது யாரு? நம்முடைய முன்னோர்கள். அப்போ எவ்வளோ உருவங்கள் நம்ம கொடுத்துருக்கோம் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கடவுள் நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா எவ்வளோ சிலைகளை பார்க்குறோம், அதுக்கு எவ்வளோ பெயர்கள் நம்ம வச்சிருக்கோம். இந்த பெயர்கள் எல்லாமே குறிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றான பரம்பொருளை தான். இந்த உண்மையை புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வத்துக்கும் இன்னொரு தெய்வத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, இரண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பலவிதமான வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயத்துல எவ்வளோ பிரிவினைகள் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது ஒன்றான அந்த பரம்பொருள் தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளோ பிரிவினைகள் அப்படிங்கிறது வருமா? அப்ப இறைவன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நிறை அருள் வண்ணமாக இருக்கின்றார். நிறை அருள் வண்ணமாக அகண்ட பெருவடிவில் இருக்கின்றார். அப்படி அகண்ட பெருவடிவில் இருக்கும் பொழுது அவரை பார்த்து அனுபவிக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. ஏன்னா அகண்ட பெருவடிவில் நீங்க எப்படி பார்ப்பீங்க இறைவனை? பார்க்க முடியாது இல்லையா? ஸோ இறைவன் என்ன பண்றாருன்னா, அவரை நம்ம பார்க்கணும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உருவத்தை ஒரு அணு வடிவத்திற்கு சுருக்கி நம்முடைய ஆன்ம வடிவமாக இருக்கின்றார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செல்வந்தர் இருக்காருன்னா அவரு ஒரு சாதாரண மனிதருக்காக தலை குனிஞ்சு வருவாரா இல்லை கீழே இறங்கி வருவாரா? கண்டிப்பாக வரமாட்டார். அவர் என்ன சொல்லுவார்? நான் யார் தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோடு பேசுவாங்க. ஆனால் நம்மளெல்லாம் படைச்ச அந்த இறைவன் நம்ம அவரை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை சுருக்கி கொண்டு ஒரு அணு வடிவில் நம் உள்ளே இருக்கின்றார் அப்படின்னு சொன்னா, இறைவன் என்பவர் கருணை வடிவாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்றது மிகையாகாது இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய கடவுளுக்கு நம்ம என்ன பண்ணோம்? மனித உருவம் அப்படிங்கிறத கொடுத்தோம். ஆனா இந்த மனித உருவத்துக்கு பின்னாடி பல தத்துவ உண்மைகள் இருக்கு. இது சாதாரண மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியாது, கரெக்டுங்களா? அதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சு அதை போற்றி கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். அதுக்காக அதை தவறு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒதுக்கிடவும் முடியாது. ஏன்னா பக்தின்றது அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது.
அங்கே இருந்து பக்தி என்பது முதிர்வு அடைந்து ஞானத்தை நோக்கி போகின்றது. அதனால அதையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா அங்கேயே நின்னுறோம் பார்த்தீங்களா, அதுதான் தவறு. கடவுளுடைய உண்மையை அனுபவ ஞானத்தால் கண்டு கொண்டு விளங்குபவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன். அந்த கடவுளை எவ்வாறு அவர்கள் அறிகின்றார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஆன்ம சிற்று உருவிலிருந்து, ஏன்னா சிறு உருவமாக அவர் இருக்கின்றார், அதே சமயத்துல அகண்டமாக விரிந்து வெளியெல்லாம் நிரம்பி இருக்கின்றார். ஸோ அந்த சிற்று உருவத்துல இருந்து தான் அகண்டமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனையும் நாம் அறிய முடியும். இப்ப இந்த உண்மையை கண்ட ஒரு ஞானி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் கண்ட உண்மையை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. அவர் என்னதான் உண்மையை பார்த்தா கூட அவருடைய புற உடலை தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம்? அவர் உண்மையை கண்டவர், அவர் ஞானி அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் ஒரு கடவுள் உருவமாக மாற்றி நம்ம வழிபாடு அப்படிங்கிறத செய்கிறோம். இப்போ இதுக்காக நம்ம குருவை வழிபடக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஆனாலும் ஒரு மனித தேகத்தை, மனித உருவத்தை நம்ம ஏன் வழிபடக்கூடாது அப்படின்னா, இப்போ இறைவனுடைய உருவம் என்பது என்ன? அது நித்தியமானது, கரெக்டுங்களா? என்றுமே அழியாத ஒரு உருவமாக இருக்கக்கூடியது கடவுளின் உருவம். ஆனால் மனித உருவம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்முடைய தேகம் அப்படிங்கிறது அழியாத தேகமா? கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த மனித உருவத்தை வழிபாடு செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணத்துக்காக தான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு? தன்னுடைய புற வடிவை வைத்து போற்றி கொண்டாடக்கூடாது அப்படின்னு மறுத்தாரு. அப்போ கடவுள் என்பவர் எப்படி இருக்காரு? ஜோதியாக, அருட்பெரும் ஜோதியாக, அகண்ட உருவமாக இருக்கின்றார். இப்படி இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு தான் அடி எது, முடி எது, நடு எது அப்படின்னு நம்ம அறிய வேண்டியிருக்கு. இப்ப நமக்கு முன்னாடி ஒரு உருவம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு உயிர் வடிவமாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பொருள் வடிவமாக இருந்தாலும் சரி, அதை அளந்து பார்த்து இதுதான் வந்து அடி, இதுதான் முடி, இதுதான் நடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட முடியும். அதுவே ஒரு காலம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்த காலத்துக்கு ஓகேப்பா இதுதான் ஸ்டார்டிங், இதுதான் எண்டு, இதுதான் மிடில் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இரண்டுமே இல்லை. கடவுள் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு எப்படி நம்ம அடி, முடி, நடு அப்படிங்கிறத சொல்ல முடியும்? ஸோ இந்த கேள்விக்கான உண்மை அப்படிங்கிறத நம்மளுடைய பகுத்தறிவை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்முடைய மன அறிவுக்கு மேலான இருக்கக்கூடிய அருள் அறிவை வைத்துதான் இதன் உண்மையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இறைவன் என்பவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே மாதிரி அவர் வந்து பரிபூரணமானவர். இவரை மிஞ்சி பரிபூரணமான ஒன்று வேறு எதுவுமே கிடையாது, கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாம இறைவன் என்பவர் அணு அணுதோறும் தானே நிறைந்திருந்து பக்குவ காலம் என்பது வரும்பொழுது அந்த உண்மையை எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றார். இப்படி இருக்கக்கூடிய கடவுளுடைய உண்மையை நம்ம எங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆன்ம சிற்றணுல மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவா நம்ம கோயில்களை என்ன சொல்லுவோம்? வழிபாட்டு தலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆன்மாவை அனுபவஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அனுபவ தலமாக இருக்கக்கூடிய ஆன்மாதான் கடவுள் உண்மையை முழுமையாக உள்ளபடி வெளிப்படுத்தக்கூடிய இடமாக இருக்கின்றது. அப்ப நீங்க கடவுள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெளியில தேடாதீங்க, உங்களுக்குள்ள தேடுங்க. அங்கதான் நீங்க இறைவன் என்பவரை தெரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது கடவுளின் சிறு உருவம். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்ப இந்த ஆன்மாவுடைய ஆதி அந்தம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளின் அடிமுடி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கடவுளுக்கு இரண்டு உருவங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணு வடிவில் இருக்கக்கூடிய ஆன்ம வடிவம். இரண்டாவது அகண்டமாக இருக்கக்கூடிய, அதாவது அந்த பிரபஞ்சத்தில் அகண்டமாக இருக்கக்கூடிய பெருவடிவம். இந்த அகண்டமாக இருக்கக்கூடிய வடிவத்துக்கு தான் வந்து என்ன சொன்னோம், ஆதி கிடையாது அந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்படி ஆதியும் அந்தமும் இல்லை என்று சொன்னால் கூட அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் என்பவர் என்றென்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். இது உண்மைதானே? இப்படி கடவுள் என்பவர் எங்கும் என்றும் இருந்து கொண்டிருந்த போதிலும், இது ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க, எங்கும் என்றும் இருந்து கொண்டிருந்த போதிலும் அவர் தன்னை ஒரு ஆன்ம வடிவில் வெளியாகி அனுபவப்படுகின்றார். அந்த ஆன்மாவாய் விளங்கும் நிலைதான் முதல் நிலை. ஸோ முதல் நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அப்போ முடிவு நிலை என்ன? ஆன்ம அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது இல்லையா? அந்த நிறைவான ஆன்ம அனுபவம், அதுதான் ஆன்மாவின் முடிவு நிலை. இந்த நிலை தான் ஒரு ஆன்மாவுக்கு, அப்படி இல்லைன்னா வேற எப்படி சொல்லலாம், கடவுளின் அந்த சிறிய உருவத்துக்கு ஆதியும் அந்தமும் அல்லது அடியும் முடியும் ஆகும். இந்த அடிமுடி அனுபவம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுக்கு எப்போ வரும்? அந்த ஆன்மா என்பது உயிர் அனுபவத்திற்கு வந்து அதை சூழ பல வகையான தேகங்கள் என்பது உருவாகி அழிந்து அழிந்து அதுக்கப்புறமா பகுத்தறிவு என்பது ஏற்பட்டு, இது ரொம்ப முக்கியம் கவனிங்க, அந்த பகுத்தறிவு ஏற்பட்டு பகுத்தறிவு நிலைக்கு மேல் ஒருமையும் தயவும் ஏற்பட்டு, இதை நம்ம அடிக்கடிக்கு சொல்லியிருக்கோம், ஒருமை தயவு ஒருமை தயவுன்னு சொல்லிட்டு. அப்போ பகுத்தறிவு நிலைக்கு மேல் ஒருமையும் தயவும் ஏற்பட்டு அதன் மூலமாக நமக்கு என்ன தோன்றும்? அருள் உணர்வு என்பது தோன்றும். அந்த அருள் உணர்வை கொண்டு நாம் அகம் நோக்கும் பொழுது அந்த ஆன்மாவின் அடிமுடி என்பதை நாம் காண முடியும். எப்படி காண முடியும் அப்படின்னா, இறைவனின் திருவருளால் நாம் உணர்த்த பெறுவோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு நிலையெல்லாம் கடந்து வந்துட்டோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? இரண்டு விஷயம், ஒருமை, தயவு. இதன் மூலமாக அருள் உணர்வு என்பதை நாம் தோற்றுவித்து கொண்டு அகம் நோக்கி ஆன்மாவின் உண்மையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த அருள் உணர்வு அப்படிங்கிறத பெற்று உண்மையை கண்டு நிற்கக்கூடிய ஒருவன், அவனுக்கு என்ன உண்மை புரியும் அப்படின்னா, இறைவனுடைய உருவம் என்பது இந்த கடவுள் சிற்றுருவமாக இருக்கக்கூடிய ஆன்மாவாகவும், அகண்டமாக இருக்கக்கூடிய அந்த பெருநிலை என்பது கடவுளின் பேர் உருவமாகவும் அவன் உணர்கின்றான். ஸோ இந்த அனுபவத்தை அடைஞ்சு அதுக்கப்புறமா தானே அந்த கடவுள் மயமா இருப்பதையும் உணரும் பொழுது அவனுக்கு ஒரு உண்மை புரியுது. என்ன அப்படின்னா, தானே அதுவாய் ஒன்றாய் அகண்ட வெளிநடுவாய் இருக்கின்றதாக காண்கின்றான். ஸோ அவனே வந்து எல்லா இடத்துலையுமே தன்னை பார்க்கறான். இந்த நிலையை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுநிலை தான் கடவுளின் நடுவாக சொல்லப்படுகின்றது. இந்த புற வான்வெளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லையற்ற அகண்டமா இருக்கு. அதுல நம்ம எங்க போய் ஒரு புள்ளி வச்சா கூட அதுதான் நமக்கு நடுவா தோணும். கரெக்டுங்களா? ஏன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் சம அளவுக்கு வந்து விரிந்து இருக்க மாதிரி நமக்கு தோணும். இதே போலதான் ஒரு மனிதன் அந்த கடவுள் ஆன்ம நிலையிலிருந்து அந்த அருள் உணர்வோடு நோக்கும் பொழுது தானே நடுவில் இருப்பதாக அவன் அறிகின்றான். அப்போ அருள் அனுபவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஏற்படும் பொழுது அவர்களுக்கு என்ன தோன்றும் அப்படின்னா தானே கடவுள் மயமாய் நடுநின்று இயங்குவதாக காண்கின்றார்கள். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னா தன்னை அவர்கள் எல்லாவற்றிலுமே காண்கின்றார்கள். எல்லா பொருட்களாக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களாக இருந்தாலும் சரி, தன்னையே எல்லாவற்றிலும் அவர்கள் காண்கின்றார்கள். ஸோ ஒவ்வொரு ஆன்மாவுக்குமே கடவுள் அனுபவம் அப்படிங்கிறது இப்படிதான் ஏற்படுமா. இந்த அனுபவம் அருளால் தான் விளங்குமாம். ஸோ அந்த அருட்பெரும் ஜோதி அகவல் வரியில அருளே நம் நடு அப்படின்னு குறிக்கப்படுறது இந்த நிலையத்தான். கடவுளை நாம் கண்டு அடைவதற்கு நமக்கு எது துணையா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் தான். அப்போ அந்த அருளை நாம் என்ன சொல்லலாம்? இறைவனுடைய உண்மை இயல்பாக சொல்லலாம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த அருள் எப்படி இருக்கு? ஆன்மாவினுள் கடவுளின் அடியாகவும் முடியாகவும் இருக்கின்றது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஆன்மா எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உண்மையும் வெளிப்படாமல் இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிறவி சூழல் என்பதை எடுத்து சிறிது சிறிதாக விளக்கம் என்பதை பெற்று இறுதியாக மனித தேகம் அப்படிங்கிறத பெற்று அருள் உணர்வால் தன்னையே தான் அறிந்து கொள்கின்றது. ஒரு ஆன்மாவுக்கு அருள் அனுபவத்தால் கடைசியாக கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முத்தேக சித்தி. அந்த முத்தேக சித்தி நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிநிலையாக இருக்கின்றது. இப்போ கடவுளை அடைவதற்கு நமக்கு தேவையான அந்த கடவுள் ஞானம் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது? ஆன்மாவில இருந்து வருது. கரெக்டுங்களா? அப்போ அது ஆன்மாவின் ஒரு கூறாக இருக்கின்றது. இந்த ஆன்மாவின் கூறு அப்படிங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையின் சுக்கிலத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. சரி, ஆன்மா அப்படிங்கிறது சுக்கிலத்திலிருந்து கிடைச்சிருச்சு. அந்த ஆன்மாவை சூழ உருவாகக்கூடிய தேகம் அப்படிங்கிறது எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயின் ஸ்ரோனிதம் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அதனாலதான் இந்த உடலை என்ன சொல்லுவாங்க? பெண் கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதர்களாகிய நமக்கு இந்த உடல் பற்று அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன பெயருங்க? உடல் பற்று இருக்கக்கூடிய ஒருவனுக்கு என்ன பெயர்? தேகி. இந்த தேகியாக இருந்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையிலேயே நம்ம ஒன்று கொண்டு இருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாரையுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பெண் நிலையில் உள்ளவனாகவே கருதப்படுகின்றான். இந்த உண்மையை சொல்ல வந்த நூல் தான் அகப்பொருள் இலக்கணம். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்காம ஆண் பெண் சொல்லிட்டு எவ்வளோ வேற்றுமைகளை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த தேக பற்று என்பதை ஒழித்து அகத்தே இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஆன்ம நிலையில் நின்று வாழும் பொழுதுதான் அவன் ஆணாக கருதப்படுகின்றான். இதை நான் சொல்லலைங்க, இதுதான் வந்து சித்தர் மரபு. இறைவனுக்கு ஆண்டவர் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? அந்த கடவுள் ஆன்ம நிலையிலிருந்து ஒளிரக்கூடிய அந்த பரம்பொருளாகிய இறைவன் அவரை ஆணாக கொண்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண விகுதிப்படி, அந்த ஆண்பால் விகுதிப்படி கூட்டி ஆண்டவர் என்று சொல்லப்பட்டது. இப்படி கடவுளை நம்ம ஆண்டவர்னு சொல்றோம், அவர் வந்து ஆண் வடிவினர்னு சொல்லிட்டு மனித உருவம் என்பதை அவருக்கு நம்ம கொடுத்துடக்கூடாது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்பவர் நிறை ஒளியே உருவமாக இருப்பவர். அந்த ஒளியில பிரிவற்று இருக்கக்கூடியது என்னது? அவருடைய அருள். அப்படி அருள்மயமாக இருக்கக்கூடிய அந்த ஒளியே யாவுமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இதை நம்ம அனுபவத்துல தான் உணர முடியும். இந்த புற உடலை வைத்து ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே பிரித்து வைக்கக்கூடாது. கடவுள் அனுபவம் அப்படிங்கிறது இரண்டு பாலினருக்குமே உரிமையான ஒன்று. இதுக்கு முன்னாடி நம்ம பல பதிவுகளில் மறுபடியும் மறுபடியும் பேசின அதே விஷயத்தை இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. அதை நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இறைவனின் அருள் என்பது நம் ஆன்மாவினுள் ஆற்றலாக இருக்கின்றது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே புறத்தே அகண்டமாக விரிந்து பல பல தோற்றங்களாக இருக்கின்றது. அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே இறைவனின் அருளால் உருவானது. அதனால என்ன சொல்றாங்கன்னா இறைவனின் அடி முடி நடு எல்லாமே அருள்மயமாக இருக்கின்றது. ஒரு ஆன்மா அருள் அறிவை கொண்டு தன்னைத்தான் உணர்ந்து கொள்கின்றது. சரி, ஓகே. அப்படி அது உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? அருள் அறிவு தேவை. அந்த அருள் அறிவு என்பது ஏற்படணும்னா என்ன தேவை? இந்த தேக சூழல் என்பது தேவை. அதனால என்ன பண்ணணும்னா இந்த தேகத்தை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்காக இந்த தேகத்தின் மேல் பற்று என்பதை உருவாக்கி கொண்டு விடக்கூடாது. அதே சமயத்துல இந்த தேகத்தை வெறுத்து துறந்து விடவும் கூடாது. ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம் அப்படிங்கிறத நம்புறேன். இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஏன்னா இது வரைக்குமே இறைவனுடைய அடி எது, முடி எது, நடு எதுன்னு சொல்லிட்டு யாருமே சொன்னது கிடையாது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நான் உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.